எல்லாருக்கும் வணக்கங்க. எப்பவும் போல் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தலைப்போட உங்களை சந்திக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, கடவுள் மறுப்பும் அதற்கான தீர்வும் அப்படின்ற தலைப்பில் உங்களை சந்திக்க முயற்சி பண்ணியிருக்கிறேன். கடவுள் எப்போ இருக்கார் அப்படின்ற விஷயம் தோன்றுச்சோ அப்போவே கடவுள் இல்லை என்ற வார்த்தைகள் அப்போதுலேருந்து இருக்குதுன்றது தான் என்னோடய கருத்து. சரிங்களா? கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கக்கிட்ட கூட கடவுள் இருக்காருன்றது தான் உண்மை. இஸ்லாமியர்கள்கிட்ட குரானில் அழகான வரி உண்டு, கடவுளின் கட்டளைப்படி நடத்தல் அப்படின்றது தான் முஸ்லீம்ன்றதுக்கும் இஸ்லாம்ன்றதுக்கும் பொருள் சொல்லிட்டு ஒரு விஷயம் நான் படிச்சிருந்தேன். அப்போ கடவுளின் கட்டளைப்படி நடக்கிறவர்கள்னா கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் கடவுளின் கட்டளைப்படி தான் நடக்கிறாங்க, கடவுள் இருக்குதுன்னு சொல்கிறவங்களும் கடவுளோட கட்டளைப்படி தான் நடக்கிறாங்க. அப்போ கடவுளின் கட்டளைப்படி நடக்கிறதுனால கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் கூட அவங்களுக்குள்ளேயும் கடவுள் இருக்காருன்னு சொல்ல வரேன். கடவுள் இல்லைன்னு எது சொல்கிறாங்க? சாதியம். சாதியம், அந்த சாதியம்ன்ற ஒரு தீ எல்லாரையும் கொளுத்திருச்சுங்க. ஒரு ஒரு நல்ல விஷயம் செய்கிறோன்னா, அதாவது கோயில் நல்ல விஷயம் செய்கிறோன்னாக்கா, கடவுள் பேரை வச்சு ஒருத்தரை கருவறைக்குள்ளேயும் ஒருத்தர் ஆலயத்துக்குள்ளேயும் ஒருத்தர் ஆலயத்துக்கு வெளியேயும் வைக்கிறது எவ்வளோ பெரிய அநியாயங்க இது. கடவுளோட பேரை வச்சு இத்தனை விஷயம் நடக்கிறப்ப கடவுள் இல்லைன்னு ஏன் சொல்லாமல் இருப்பாங்க? ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்லுவேங்க அவங்களுக்கு, கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்கக்கிட்ட, கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்கள கூட இப்போ அவங்க உருவச்சிலைக்கு மாலை போட்டு கடவுளாக தெய்வமாக வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எந்த வழியில் கொண்டு போய் பாருங்கள். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களே, அது ஃபாலோ பண்ணுறவங்களே அவரையே கடவுளாக நினச்சி வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. மாலை போடுறது மூலிமா, மலர்களை சாத்துறது மூலிமா அவங்களே கடவுளாக மாற்றிட்டாங்க. சரிங்களா? இப்போ அந்த இடத்துல போயிட்டுருக்கு. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்ககிட்ட இப்போ கடவுள் இருக்கான்ற விஷயம் பாயிண்ட் வந்துச்சுங்களா? சரி, கடவுள் இல்லைன்றவங்களும் நல்லா இருக்காங்க, இருக்கிறவங்க இருக்குன்னு சொல்கிறத விட இல்லைன்றவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணமும் செயலும் நல்லா இருக்கிறவங்க ஒரு அடுத்த உயிரை பார்த்து, அடுத்த ஜனங்களை பார்த்து, அவங்க இல்லாமையும் வறுமையும் பார்த்து கஷ்டப்படுறவங்க, கொடுத்து உதவுறவங்க யாராக இருந்தாலும் கடவுளுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது, கடவுள்கிட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது, கோயில் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களே கடவுள். சரிங்களா? அடுத்தது, சாதி என்ற பேரால் ஒதுக்கி வைக்கப்படுறவங்களாம் பேர் பெற்றோர்கள் நான் சொல்லுவேன். ஏன்னா சாதின்ற பேரால் ஒதுக்கி வைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க கடவுள்கிட்டேருந்து ஒதுக்கி வைக்கலை, கடவுள்கிட்ட கிட்ட நகர்த்திட்டு போய் விடுறாங்க. இவங்க தான் கடவுள்கிட்டேருந்து விலகி போகிறாங்க அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரியல. கடவுள்கிட்ட போகணுன்னா அது சிவவாக்கியர் ஒரு அழகான பாடல் பாடியிருக்காருங்க. அந்த பாட்டை கேளுங்க. நட்ட கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் தான் உள்ளிருக்கையிலே அப்படிங்கிறார். அந்த நாதன் சொல்கிற அந்த இறைவன் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் வெளியே ஏன் கடவுளை தேடுறீங்க? அது தெரியாமல் தான் கோயிலில் பல பேர் உட்காந்துருக்காங்க. கோயிலை குறை சொல்ல விரும்பலைங்க. கோயிலையும் இறைவன் இருக்கார். கோயில்ன்றதுன்னா கோ குட்டல் இல், அரசன் இருக்கும் இடம். கோன்னா அரசன் சொல்லலாம், செல்வம் சொல்லலாம். அப்போ செல்வமும் அரசனும் இணைஞ்ச இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோயில். இப்போ அது ஒரு பவர் ஸ்டேஷன், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக ஒரு மனுஷனை ஒரு கீழ்த்தரமாக மதிக்காமல் வெளியே இருந்து கவனிக்கிறதுன்றதும், கோயிலில் அனுமதிக்காததுன்றதும், ஒரு சில விஷயங்களில் இவங்க தான் செய்யணும், ஒரு சில விஷயங்கள் இவங்க தான் செய்யக்கூடாது அப்படின்றதும் கடவுள் கொண்டு வரலீங்களே இந்த விஷயத்த. மனுஷனை நீங்கள் தானே கொண்டு வந்தீங்க, நாம் தானே கொண்டு வந்தோம். கடவுளை எப்படிங்க பழிப்பட முடியும்? சரி, எது எப்படியோ நான் சிவகப் சொன்ன பாட்டை திரும்ப பாடுறேன். நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் தான் உள்ளிருக்கையிலே. இந்த வார்த்தை சொல்லிட்டு நான் முடிக்கிறேங்க இந்த பதிவை. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பலைங்க. சித்தரே ஒரு பாட்டில் பாடியிருக்காரு இந்த விஷயத்த. அப்படி இருக்கிறப்ப இறைவன் எப்படி இருப்பார்ன்றது நான் சொல்லி விளக்கன்ற அவசியம் கிடையாது. நீங்களே புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்லி நான் இந்த பதிவை முடிச்சு வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.